எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் Doctor Pillai. பொதுவாக நம்ம வந்து உடற்பயிற்சி அப்புறம் சாப்பாடு இந்த ரெண்டும் பார்த்திங்கன்னா சின்ன வயசில் ஒரு மாதிரியாக கண்டதை சாப்பிட்டுட்டு தான் நம்ம உடற்பயிற்சி பண்ணிப்போம். ஆனால் இப்போ வளர வளர என்னென்னா ஒரு ட்ரெண்டு மார்க்கெட்டிங்கில் என்ன சொல்கிறாங்கன்னா, ப்ரோட்டீன் பவுடர் சாப்பிடுங்க, இதை சாப்பிடுங்க, அதை சாப்பிடுங்க, அப்போ தான் உடம்பு வரும். ஜிம்மில் போய் ஒரு ட்ரெயினரை வச்சு தான் உடற்பயிற்சி பண்ணணும், அப்போ தான் உடம்பு நல்லா வரும், இப்படிலாம் சொல்கிறாங்க. இப்போ நான் உங்களுக்கு ஒரு வீடியோ ப்ளே பண்ணுறேன். இதில் ரெண்டு பேர் பேசுகிறாங்க. ரெண்டு பேருமே சினிமா நடிகர்கள் தான். ரெண்டு பேரும் மாறுபட்ட கருத்து சொல்லுவாங்க. ஃபஸ்ட் அதை கேட்டுருவாங்க, நம்ம அப்புறம் பார்க்கலாம்.
சிக்கன், மட்டன் வந்து எப்போதுமே ஒர்க் அவுட் அப்போது வெயிட் போடும். Right, they say that red meat always puts on little bit weight, so chicken is the best. அதுவும் கண்ட்ரி சிக்கன், நாட்டுக்கோழி பெட்டர்.
சாப்பாடு வந்து பெரிய விஷயம் கிடையாது. எதை கொடுத்தாலும் சாப்பிடுவேன். வீட்டில் சாப்பாடு இல்லைங்க அப்படின்னா தயிர் வாங்கிட்டு வந்து ஊறுகாய் வச்சு விட்டா சாப்பிடுவோம். அந்த மாதிரி கேரக்டர் நம்ம. சாப்பாடுக்கு அதுக்கு சம்மந்தம் கிடையாது. ஏன்னா ஜிம்முக்கு போனால் தான் நீங்கள் சிக்கனை சாப்பிடுங்க, அதை சாப்பிடுங்க, இதை சாப்பிடுங்கன்னு ரொம்ப டார்ச்சர் பண்ணுவாங்க. இப்போ இது வந்து நார்மல் நம்ம நம்மளோட இந்தியன் எக்ஸசைஸ் தான். ஸோ நம்ம சாப்பாட்டுக்கு ஏற்ற மாதிரி பண்ணணும்னு சொல்லிட்டு தான் நான் இதை பண்ணிட்டு இருக்கிறேன். அதனால தான் மெயின்டெனன்ஸ் பண்ணிட்டு இருக்கேன். நம்ம இரும்பெல்லாம் போட்டு அடி அடி அடிச்சுட்டு சோடெல்லாம் டைட்டாக இப்படி இப்படிலாம் வர்றதுக்கு நம்மளுடைய எக்ஸசைஸ் வந்து எப்போதுமே ரொம்ப நல்லது.
இப்போ பார்த்தீங்க இல்லையா, நடிகர் அருண் விஜய் மற்றும் நடிகர் Mottai Rajendra, இவங்க ரெண்டு பேரும் சொல்கிறத கேள்விப்பட்டிருப்பீங்க. இப்போ ரெண்டு பேருக்குள்ள உடம்பு பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே நல்ல பாடி நல்லா வச்சுருக்காங்க. ரெண்டு பேருக்கு வித்தியாசமாக இருக்குது பாருங்கள். நடிகர் அருண் விஜய் நம்ம யாரு கூட கம்பேர் பண்ணலாம்னா அர்னால்ட் ஸ்வாஸ்நேக்கர் இருக்கார்ல, அவர் பாடி கூட கம்பேர் பண்ணலாம், நல்ல பல்கான பாடி. ஆனால் Mottai Rajendra பாடியை யாரு கூட கம்பேர் பண்ணலாம் தெரியுமா? Bruce Lee கூட கம்பேர் பண்ணலாம். அர்னால்ட் ஸ்வாஸ்நேக்கருக்கு உடம்பு பல்காக இருக்கும், Bruce Lee க்கு நல்ல ஸ்டீல் பாடி மாதிரி இருக்கும். ரெண்டில் எது பெஸ்ட்டு பாடிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. இப்போ நான் ஒரு மருத்துவராக என்ன சொல்ல விரும்புகிறேன் அப்படின்னா, நான் யாருக்கு சப்போர்ட், என்னோட ஓட்டு யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா Mottai Rajendra, அதாவது Bruce Lee மாதிரி இருக்கிற Mottai Rajendra தான். ஏன்னா உடம்பு வந்து பல்க் அதிகமாக இருக்கிறது பார்த்தீங்கன்னா எந்த நேரமும் ஆபத்து தான். நீங்கள் ஜிம்மில் போய் வெயிட் நிறைய போட்டு அடித்து நல்ல பயிற்சிகள் பண்ணுறீங்க அப்படின்னா உடம்பை ஏற்றும். ஆனால் அது மசில் மாசுன்னு சொல்லுவோம். அது ஒரு பலூனில் காற்றடிச்ச மாதிரி தான். நீங்கள் தொடர்ந்து வாழ்க்கை ஃபுல்லாக பண்ணிகிட்டே இருக்கணும். அது பண்ணாமல் விட்டுட்டீங்க அப்படின்னா ஒரு நாள் புஷ்ஷுன்னு போயிடும். ஆனால் இந்த மாதிரி Mottai Rajendra பாடி அப்படி கிடையாதுங்க. அவரோட பாடி வந்து நேச்சுரலான எக்ஸசைஸ் பண்ணி வரக்கூடிய பாடி. நீங்கள் கொஞ்ச நாள் பண்ணாமல் விட்டாலும் அது ஒன்றும் குறைய போகிறதில்ல. இன்னொன்று மசிலில் பார்த்தீங்கன்னா நம்முடைய தசைகள் வலு பார்த்தீங்கன்னா என்டூரன்ஸ்னு சொல்லுவோம், அதுதான் ஜாஸ்தி வேணும். அது வந்து அருண் விஜயை விட Mottai Rajendra தான் ஜாஸ்தி இருக்குது. நல்ல ஸ்டாமினா எல்லாமே அவருக்கு தான் அதிகமாக இருக்கும். ஒன்றும் இல்லை, ரெண்டு பேரையும் ஒரு மலை ஏற விடுவோம். யார் ஃபஸ்ட்டு ஏறுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா Mottai Rajendra தான் ஏறுவார். ஏன்னா நம்மளுக்கு அவருக்கு தான் நல்ல பாடி வந்து ஃப்ளெக்சிபிலிட்டியும் அதிகமாக இருக்கும். இந்த ரொம்ப ஜிம்மு போய் பண்ணக்கூடியவங்களுக்கு உடம்புல ஃப்ளெக்சிபிலிட்டி இருக்காது, அவங்களுக்கு பல வியாதிகள் வரவும் வாய்ப்பு இருக்குது. முக்கியமாக ஹார்ட் அட்டாக் அந்த மாதிரி பிரச்சனை வரும், முட்டி வலி எல்லாமே காமனாக வரும். ஆனால் Mottai Rajendra மாதிரி உள்ளவங்களோட பாடி Bruce Lee மாதிரி இருந்தால் இந்த பிரச்சனைகள்லேருந்து நீங்கள் தவிர்க்கலாம். அதனால் நான் அதுக்காக ஜிம்மில் போகிறது தப்புன்னு சொல்ல வரல.
இன்ட்ரெஸ்ட் உள்ளவங்க ஜிம்முக்கு போங்க. அதுக்காக ஜிம்மு தான் போகணும்னு கட்டாயம் கிடையாது. ஜிம்மில் போய் பண்ணுறதா பண்ணுங்கள். அங்கே கூட நீங்கள் ரொம்ப வெயிட்டை போட்டு அடிக்காமல் கொஞ்சம் வெயிட் போட்டு நிறைய ரிப்பட்டிஷன், அதாவது கொஞ்சம் வெயிட் போட்டுட்டு நிறைய தடவை பண்ணுங்கள். அப்படி பண்ணிங்கன்னா உங்களுக்கு Bruce Lee மாதிரி Mottai Rajendra மாதிரி பாடி வரும். ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்கன்னா சாப்பாடு. இப்போ அருண் விஜய் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நான் சிக்கன் அது இதுன்னு சொல்கிறாரு. ஆனால் Mottai Rajendra என்ன த-, சாதா தயிர் சாதம் ஊறுகாவே போதும் அப்படிங்கிறாரு. அதுக்காக தயிர் சாதம் மட்டும் சாப்பிடல. அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, எனக்கு என்ன உணவு கிடைக்குதோ அதை நான் சாப்பிட்டுட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி உடற்பயிற்சி நான் பண்ணுறேன், என்னோடய பாடி நல்லா இருக்குன்னு சொல்கிறாரு. இப்போ நம்ம வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா எல்லாரும் பணம் காசு கிடையாது. அருண் விஜய் மாதிரி நடிகர்களுக்கெல்லாம் பணம் காசுக்கு வந்து பிரச்சனையே கிடையாது. ஆனால் மொட்டை ராஜேந்திரன் பணம் இல்லாமல் இல்லை இருக்குது. ஆனாலும் அவர் இதை தான் ஃபாலோ பண்ணுறாரு. அவரை நம்ம பாராட்டணும். நம்மள பெரும்பாலும் பேர் பார்த்தீங்கன்னா பணம் காசுலாம் கம்மியாக தான் இருக்குது நம்மள்ட்ட. அப்போ Mottai Rajendra நம்ம ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா உடம்பு நல்லாயிருக்கும், நம்மளுக்கு வந்து காசும் சேவ் பண்ண முடியும். நம்ம வந்து காசு செலவு பண்ணி ஜிம்முக்கு போயிட்டு நல்லா சிக்கன் டெய்லி நம்மளால் சாப்பிட முடியல அப்படின்னா நம்மளுக்கு கிடைச்ச உணவை நல்லா சாப்பிட்டுட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி பயிற்சியும் பண்ணாமல் இருக்கக்கூடாது, பயிற்சியும் பண்ணணும். அப்போ தான் நல்லாகும். சும்மா சாப்பிட்டு சாப்பிட்டு உட்காரக்கூடாது. நீங்கள் கிடைச்ச சாப்பாடை சாப்பிட்டுட்டு அதுக்கேற்ற மாதிரி உடற்பயிற்சி, நேச்சுரலான எக்ஸசைஸ் இருக்கு இல்லையா, நல்லா தண்டால் அடிக்கிறது, புஷ்அப் பண்ணுறது, அந்த மாதிரி இயற்கையான அந்த உடற்பயிற்சி நீங்கள் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு உடம்பு நல்லாயிருக்கும், நோயிலிருந்து நம்ம பாதுகாத்து வாழலாம். அருண் விஜய், Mottai Rajendra, இவன் ரெண்டு பேரில் என்னோட ஓட்டு மொட்டை ராஜேந்திரனுக்கு. நீங்கள் யாருக்கு ஓட்டு போடுறீங்க? அருண் விஜய்க்கா மொட்டை ராஜேந்திரனுக்கா? கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.